சந்தோஷமா? இப்போ சந்தோஷமா? மனசு நிறைஞ்சு போச்சா? ஏன் ஏன் இந்த ரத்த வரி? ஆஃபீஸில் அந்த அடி அடிக்கிறாங்க, முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து அதை விட கொடூரமாக அடிக்கிறாங்க. இந்த இடப்பட்ட நேரத்தில் இந்த ட்ராவலிங் டைமில் தான் கொஞ்சம் சந்தோஷமாக நிம்மதியாக போயிட்டு வர்றாங்க. அது உனக்கு பொறுக்கிறது இல்லை. இல்லை ஏன் ஒரே கிளைமேட்டாக மெயின்டைன் பண்ணிட்டு வர்றது? அடித்தா நல்ல வெயிலாக அடிங்க, இல்லை மழை பெய்யணுமா நல்லா அடித்து ஊற்றுங்க, நாங்கள் ப்ரிப்பேர் ஆகிக்குவோம்ல. இங்கே மனுஷங்க மனநிலையே புரிஞ்சுக்க முடியலை. இதில் உங்கள் வானிலை என்னத்தை சொல்ல? அதான் தோ நான் வ வர்றோம் மழை பெய்யும்னு நினச்சா அவரை பா காலையில் பார்த்தா நல்லா பொழக்க பொழக்க அடிக்குது, நைட்டு ஆனால் கொளுத்தோ கொளுத்து மழை கொளுத்துது. எப்போ வரும்? அது நீ மழை கேட்கலாம் நம்மளை. ஏன்டா நான் என்ன இந்த அஞ்சரை மணி ஆறு மணி ஏழு மணிக்கா வர்றேன்? நானே பொறுமையாக எட்டு மணிக்கு தானே வர்றேன். அதுக்குள்ளே வீட்டுக்கு போய் சேர்ந்தா என்ன? அதை விட்டுவிட்டு என்னையை உட்காந்து ஆற்றிக்கிட்டு இருக்க வேண்டியது. உனக்கு தெரியுது, ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்கு தெரியணும்ல. அது அவங்க எப்போ நம்ம வீட்டுக்கு கிளம்புறதுக்காக பைய எடுக்கிறோமோ அப்போ தான் அவங்களுக்கு விதவிதமான ஐடியாவெல்லாம் தோணும். நாம் ஏன் இதை செய்யக்கூடாது? காலையிலேருந்து உங்கூட தானடா இருந்தேன், அப்போ எதையாச்சும் உனக்கு இதெல்லாம் தோணவே தோணாதா? அப்பையெல்லாம் விட்டு போடுவாங்க. கிளம்பும்போது எங்கேருந்து தான் இவங்களுக்கு கிளம்பும்னு தெரியாது, பிடிச்சி உட்கார வச்சு போடுவாங்க. கரெக்டாக வெளியில் அனுப்பிச்சி விடுவாங்க, போயிட்டு வா. நல் அவன் ஏன் வீட்டுக்கு அனுப்புறதுன்னா அவங்களுக்கு அப்படி எரியுது. அது ஏன்னு தான் தெரிய மாட்டேங்குது. இதில் இடையில வந்துக்கிட்டு இருக்கப்ப அதுவும் கரெக்டாக நம்ம நிலமை இது வரைக்கும் நான் என்றைக்குமே நான் ஓரமாக நிற்கிறப்ப ஏதாச்சும் ஒதுங்கிறதுக்கு இடம் கிடைக்கிறப்ப மழை பெஞ்சு நான் பார்த்ததே இல்லை. சட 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 சடன்னு ஊற்றி போடும், இந்தா முழுசாக தொப்பு தொப்புன்னு. இன்னைக்கு இதை கலட்டக்கூடாதுன்னு தான் இதோட போடுறேன். வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் அவங்க என்ன கேட்பாங்கன்றீங்க, ஏன் நாயே ரெயின் கோட்டுன்னு ஒன்று வாங்கினல நாயே, அதை போட்டு போக வேண்டியதானே, அதை வச்சுக்கிட்டு என்ன பொட்டிக்குள்ளே போய் அதை என்ன தங்கமாக வைரமாக எப்போ பார்த்தாலும் பீரோவுக்குள்ளேயே கிடக்கு, எடுத்துகிட்டு போக வேண்டியதானே நான் அவங்க கேவலமாக கேட்குறாங்க. உன்னைய நம்பி ஆஃபீஸுக்கு எடுத்துகிட்டு போனோம்னா அடிக்கிற வெயிலுக்கு இதை வேற தூக்கி திரியிறியா சார், என்ன பெரிய ராச பரம்பரையோ அடிக்கிற வெயிலுக்கு இதை போட்டு வேற திரியறதுக்குன்ட்டு அவங்க கேவலம். உன்னைய நம்பி எடுத்துகிட்டு போனால் என்னைக்காவது ரெயின் கோட் எடுத்துகிட்டு போனால் நீ பெஞ்சிருக்கியா? யோசிச்சு பாரு. அதை அப்படியே மடித்த வாக்கில் கொண்டு போயிட்டு மடித்த வாக்குலேயே கொண்டு பிரிக்கவே இல்லைடா.
என்னத்தை தயவு செய்து மனுஷன் கஷ்டத்தை நீங்களும் சிரமப்படுத்தாதீங்க. கொஞ்ச நாள் புரிஞ்ச இந்த பாருங்கள், எவ்வளோ தூரம் நனைஞ்சு உள்ளுக்குள்ளே எந்த அளவுக்கு எங்கெல்லாம் தண்ணி ஓடி இருக்கு தெரியுமா? பைக்கு ஓட்டுறப்ப அவன் அப்போ தான் வேகமாக போகிறான். டே நிறுத்துங்கடா அப்படின்னா நல்லா மூஞ்சில சந்தனம் தள்ளி இறக்கிற மாதிரி அடித்து இறக்கிட்டு போகிறாங்க. நல்ல வேளை ஹெல்மெட்டு போட்டிருக்கிறதுனால மண்டை மட்டும் எதுவும் ஆகாமல் இருக்குது. ஹெல்மெட்டு வாங்கினதுல இது ஒன்று யூஸ்ஃபுல்லா. மழை பெய்கிறப்ப தலை நனையாமல் வீட்டுக்கு வந்துடலாம். இனிமேலாவது கொஞ்சம் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் மழை பெய்ங்க.